நண்பர்களே, தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை பார்க்கலாம். நன்றி. ஒரு நாள் கல்லூரி பேராசிரியர் மாணவர்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்க வகுப்பறைக்குள் சென்றார். அனைவரும் எப்பொழுதும் போல் பாடம் எடுக்கப் போவதாக யதார்த்தமாக இருந்தனர். ஆனால் ஆசிரியரோ, இன்று உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் டெஸ்ட் வைக்கப் போகிறேன், டெஸ்ட் எழுத அனைவரும் தயாராக இருங்கள் என்று கூறினார். மாணவர்களுக்கோ சற்று அதிர்ச்சியாக இருந்தது. நாம் படிக்காமல் வந்திருக்கிறோம், எப்படி டெஸ்ட் எழுதுவது என்று குழப்பமடைந்தார்கள். பேராசிரியரோ கொஸ்டின் பேப்பரை அவரவர் இடத்தில் தலைகீழாக கவிழ்த்து வைத்தார். அனைவருக்கும் கொஸ்டின் பேப்பரை கொடுத்துவிட்டு டெஸ்ட் எழுதும்படி கூறினார். கொஸ்டின் பேப்பரை திருப்பி பார்த்த பொழுது அனைவருக்கும் அதிர்ச்சியாகவும் குழப்பமாகவும் இருந்தது. காரணம், அதில் கேள்விகள் எதுவுமே அச்சிடப்படவில்லை. கேள்விக்கு பதிலாக நடுவில் ஒரு கருப்பு புள்ளி மட்டுமே இருந்தது. அனைத்து மாணவர்களும் குழப்பத்தில் என்ன செய்வது என்று புரியாமல் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். அதை புரிந்து கொண்ட பேராசிரியர், கேள்வித்தாளில் நீங்கள் என்ன பார்த்தீர்களோ அதை பற்றி எழுதுங்கள் என்று கூறினார். மாணவர்களோ செய்வதறியாமல் அவர்கள் என்ன பார்த்தார்களோ அதை பதிலாக எழுதி கொடுத்தனர். அனைத்து விடைத்தாள்களையும் பெற்றுக்கொண்ட ஆசிரியர் மாணவர்கள் எழுதிய பதிலை ஒன்று ஒன்றாக படித்தார். இதில் ஆச்சரியம் என்னவென்றால், அனைத்து மாணவர்களும் அந்த வெள்ளை காகிதத்தின் நடுவில் உள்ள கருப்பு புள்ளியை பற்றியே எழுதியிருந்தனர். படித்து முடித்துவிட்டு, நான் யாருக்கும் இந்த டெஸ்டில் மதிப்பெண் அளிக்கப் போவதில்லை, இருந்தாலும் இந்த டெஸ்ட்டை பற்றி உங்களிடம் பேச விரும்புகிறேன் என்று அமைதியாக அனைவரிடத்திலும் பேசத் தொடங்கினார். அனைவரும் வினாத்தாளில் உள்ள கருப்பு புள்ளியை மட்டுமே கவனித்திருக்கிறீர்கள், அதில் மட்டுமே கவனமும் இருந்திருக்கிறது. இதில் ஆச்சரியம் என்னவென்றால், அத்தனை பெரிய வெள்ளையான பகுதி இருப்பதை யாருமே கவனிக்கவில்லை என்பதுதான் என்று அமைதியாக கூறினார். மேலும், இந்த வினாத்தாளில் உள்ள வெள்ளையான பகுதியைப் போல் நம் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் இருக்கிறது. ஆரோக்கியம், உணவு, உடை, வேலை வாய்ப்பு, உறவுகள், சந்தோஷம், மகிழ்ச்சி என்று பல விஷயங்கள் நம் கண்ணு முன்னாடியே இருந்தாலும் அவை எதுவுமே கண்ணுக்கு படாமல் நாம் பார்த்த அந்த கருப்பு புள்ளியைப் போல் நம் வாழ்க்கையில் எதெல்லாம் சிறிய அளவில் சிறு சிறு குறைகள், பிரச்சனைகள், தேவைகள், உறவுக்குள்ளே உள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடு, எதிர்பார்ப்புகள் போன்றவற்றில் அதிக கவனம் செலுத்துகிறோம். அவற்றில் அதிக கவனமும் அக்கறையும் செலுத்தி பெரிய அளவில் யோசித்து கவலைப்பட்டு கொண்டே கடைசி வரை ஒரு குறைப்பட்ட வாழ்க்கையாவே வாழ்ந்து மடிந்து விடுகிறான் மனிதன். எடுத்துக்காட்டாக, நம் குழந்தை நூற்றுக்கு தொண்ணூற்றி எட்டு மதிப்பெண் பெற்றுள்ளான், இரண்டு மதிப்பெண் போச்சே என்று அழுது புலம்புவது. ஒரே படிப்புதான், ஆனால் தான் ஆசைப்பட்ட கல்லூரியில் இடம் கிடைக்கவில்லை என்று புலம்புவது. ஆண் குழந்தை என்று ஆசைப்பட்டேன், ஆனால் பெண் குழந்தை பிறந்து விட்டதே என்று வாழ்நாள் முழுதும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் எத்தனையோ பேர் இருப்பதை மறந்து புலம்புவது.
அடுத்தவன் கட்டிய வீட்டைப் போல் என்னால் கட்ட முடியவில்லையே என்று வருந்துவது, நம்முடைய வாகனத்தில் இருந்து கொண்டே அடுத்தவன் வைத்திருக்கும் வாகனத்தை பார்த்து ஏங்குவது, தனக்கு உள்ள சிறு சிறு உடல் உபாதைகளை நினைத்து புலம்புவது, இருக்கும் அத்தனையும் அனுபவிக்காமல் போய்விடுவோமோ என்று வாழ வேண்டிய வாழ்க்கையை மண்ணுக்குள் போகும் வரை தள்ளி போடுவது என்று எத்தனை பேர் நம் கண்ணு முன்னால் வாழ்ந்து கொண்டேதானே இருக்கிறார்கள். நமது அடிப்படை தேவைக்கு ஏற்ப இறைவன் பல விஷயங்களை கொடுத்திருக்கிறான். அப்படியே இல்லை என்றால் அறிவு, ஆற்றல் என்று உழைத்து வளர ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கிறான். நம்மோடும் நம்மை சுற்றியும் உதவி செய்வதற்கு சொந்த பந்தங்கள், நண்பர்கள் என்று நிறைய விஷயங்கள் இருந்தாலும் இல்லாத ஒன்றை நினைத்து முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது நிகழ்காலத்தில் ஒவ்வொரு வினாடியும் அனுபவித்து வாழ வேண்டிய வாழ்க்கையை மீண்டும் ஒரு ஜென்மத்திலா வாழப்போகிறோம்? இருப்பதை வைத்து நாம் நிறைவாக வாழும் பொழுது நமக்கு மட்டுமே சந்தோஷத்தையும் திருப்தியையும் கொடுப்பதில்லை. மாறாக நம் வாழ்க்கையை பார்த்து இருப்பதை வைத்து எப்படி மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று நம் வருங்கால சந்ததிக்கும் கற்றுக் கொடுக்கிறோம். முதலில் இருக்கும் வீட்டில் குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள். பிறகு யோசிக்கலாம், எதிர்காலத்தில் மகனுக்கோ மகளுக்கோ எப்படியாவது ஒரு வீடு கட்டிவிட்டு மரணிக்க வேண்டும் என்று. எனக்கோ ஒரு பாடலின் பாடல் வரிகள் ஞாபகத்துக்கு வருகின்றன.
உனக்கும் கீழே உள்ளவர் கோடி, நினைத்து பார்த்து நிம்மதி நாடு. மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா.